உயர்ந்தவன், நல்ல பண்புள்ளவன், நல்ல மனிதன், நல்ல மக்கள், நல்ல அந்த அம்மையார் நல்லபடி பேசுகிறாங்க, ஆஹா அந்த அம்மா நீடு வாழட்டும்னா. இந்த நினைவு என்ன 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 ஆனது? வறுமை இல்லாத வாழ்வு வந்தது. வித்தும் இடல் வேண்டும் கொள்ளோ, விதைக்கவே தேவையில்லை. ஒரு ஆண்டு நமக்கு நிலம் விளையாவிட்டாலும் அவன் கொண்டாந்து தர்றான். வீட்டுக்கு வந்தா என்ன ஐயா, சென்ற வருஷம் பார்த்தா இரநூறு நூறு மூட்டை ஐம்பது மூட்டை நெல் இருந்தது, இந்த வருஷம் என் நெல் இல்லைண்ணா, கொஞ்சம் எல்லாம் காய்ச்சலாக போயிடுச்சு அண்ணா. சரி அவனு போயிட்டான். அதுக்கப்புறம் மறுநாள் வண்டியில் நெல் வருது. எத்தனை மூட்டை வருது? நூறு மூட்டை நெல். அப்பா என்ன காரணம்? நீங்கள் மனமோந்து உதவி செய்யலவா? அந்த மலர்ந்த முகத்தோடு அந்த உணவு போடும்போது அளவில்லா மகிழ்ச்சி அடைந்தேன், அதற்காக இதை தருகிறேன் அவர் சொல்லிட்டு ஒரு லாரி நெல் இறக்கி வச்சுட்டு போனான். விதைக்காமலே நெல் வரும்னா வள்ளுவனோட நோக்கம், விதைக்காமலே நெல் வரையா. நட்பு பெருகினால் உயர்ந்த ஓசரித்தால் விதைக்காமலே நெல் வரும் வீட்டுக்கு. அடுத்து இது சுருக்கமாக. அடுத்தது செல் விருந்தோம்பி வரு விருந்து பார்த்திருப்பான். ஆறாவது பாடல். செல் விருந்தோம்பி வரு விருந்து பார்த்திருப்பான், நல்விருந்து வானத்தவர்க்கும். வந்த விருந்தினரை போற்றியும் இனி வரவேண்டிய விருந்தினரை எதிர்பார்த்தும் வந்த விருந்தினருக்கு தேவையானது செய்து விட்டான். ஏமா இத்தனைக்கு செல்வம் என்ன, செல்வம் விடுவானா அவன்? உன்னை வறுமையில் விடுவானோ? பண்புள்ள மக்கள் நல்ல விருந்தினராக உள்ளவன்னு உன்னை வறுமையில் விட மாட்டான். அதே சமயத்தில் பல பேரும் புண்ணியவான் புண்ணியவான் இந்த வீட்டுக்கு போகணியா, அவன் ரசம் ஊற்றினாலும் சரியா, தண்ணி கஞ்சி ஊற்றாலும் சரி, அங்கே போய் சாப்பிட்ணியா. என்ன காரணம்? அந்த மலர்ந்த முகம் இன்சொற்கள் இனிமையாக பேசுதல், மலர்ந்த முகமும் இன்சொற்கள் சொல்லி கஞ்சியை ஊற்றி வைக்கிறான். அந்த கஞ்சி தான் அமிர்தமாக மாறும்னா. அதான் சொல்கிறான் வள்ளுவன், இத்தனை செல்வம் வரும், நல்ல மனசு உனக்கு வந்திருக்கு, எல்லோரையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் இருந்த ஓசை நினைத்ததுனாலே செல்விருந்தோம்பி ஓம்புதல் போட்டுதல், செல்விருந்தோம்பி வருவிருந்து பார்த்திருப்பான், நல்விருந்து வானத்தவர்க்கு. வந்த விருந்தினரை போற்றி அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமை செய்துவிட்டு வருகின்றவனை எதிர்பார்க்கிறான். இப்படி இருந்தால் என்னென்ன நட்பும் பெருகுது, எல்லோரும் பாராட்டுகிறான். அடுத்து என்னன்னா நல்விருந்து வானத்தவர்க்கு, எல்லோரும் பாராட்டும்படி வாழ்க்கை நடத்துவதனால் தேவர்கள் இவனை எதிர்பார்க்கிறார்கள். சரி, பண்புள்ளவன் பொருளாதாரத்தை கண்டு இவன் மயங்கவில்லை, இருந்த ஓசரித்து உபசரித்து பல பேரும் பாராட்டியிருக்கிறார்கள். ஆகவே இவனுக்கு நமக்கு நமக்கு வேண்டியவன் நல்விருந்து வானத்தவர்க்கு, இவனுக்கு அருள் செய்வோன் நானா. விருந்தை உபசரிப்பவனுக்கு ஞானிகள் அருள் செய்வார்கள், புறக்கணித்தால் ஞானிகள் அருள் செய்ய மாட்டார்கள் சொல்றான். அதான் சொல்றான் வள்ளுவன், செல்விருந்தோம்பி வடிவிருந்து பார்த்திருப்பான், நல்விருந்து வானத்தவர்கள். ஞானிகளுக்கு அவன் விருப்பம் உள்ளவனாக இருப்பான், ஞானிகள் அவனை விரும்புவார்கள். சுருக்கம் இது. அடுத்து இணை துண் இணை துணைத்து என்பது ஒன்றில்லை.
வள்ளுவனை போய் கேட்டான், விருந்த ஓசைக்கிறனா என்ன லாபம்னா? அவன் சொல்கிறான், விருந்தின் தன்மை என்னன்னு கேட்டான். விருந்து விருந்தில் வந்தவன் எது பசியாரு, நான் ஏதோ ஒரு வகை சான்றோனா இருக்கிறார், ஏதோ பசியாருனான், ஒரே பல உதவி செய்திருக்கலாம். வந்த விருந்தினர் யாருன்னு கேட்டான். ஆசான் ஞானபண்டிதன் மீது, ஆசான் அருணகிரிநாதன் மீது மாணிக்கவாசகன் திருவடியை பூஜை செய்த வந்த மகன் வந்திருக்கிறான். மாணிக்கவாசகன் திருவடியை பூஜை செய்தவன் வந்திருக்கிறான். அவன் சாதாரண இல்லை, தலை சிறந்த பக்தன், வஞ்சனை இல்லாத வாழ்வு. வஞ்சனை இல்லாத ஒரு மனிதன் வந்தால் கடவுள் வந்து கொப்புனார். வஞ்சனை இல்லாத தலை சிறந்த பக்தன், சித்தன், ஞானி, முத்தன். பெரியவர்கள் வருகிறார்கள். பெரியவர்கள் ஒரு நேரம் ஒரு வீட்டில் சாப்பிட்டா போதும். ஐயே, மாணிக்க வாசகன் ஒரு நேரம் வீட்டில் சாப்பிட்டா என்னன்னா மூன்று புவனத்தார்கள் சாப்பிட்டு கோப்புன்னா. தண்டரு சிந்தை, தண்டரு மூணு சொல்லி போட்டிருப்பா திருமந்திரம். தண்டரு சிந்தை தபோதனர் தாம் மகிழ்ந்து உண்டது மூன்று புவனமும் உண்டதுனா, கொண்டது மூன்று புவனமும் கொண்டது என்று எண்டி சின்னந்தி இடைத்துரைத்தான். ஞானி இதுவாறு திருமூலனோ மாணிக்கவாசனோ ராமலிங்க சாமியோ பட்டினத்தாரோ அருணகிரியோ பட்டன் பத்திரகிரியோ போன்ற ஞானிகள் வீட்டில் சாப்பிட்டா போதும். குற்றமற்ற சிந்தை, குளிர்ச்சியை, உடம்புல உள்ள குளிர்ச்சியை நீக்கினவன். அல்லது இன்னும் சுருக்கமாக சொல்லப்போனால் தண்டரு சிந்தை, குற்றமற்ற சிந்தை, காமமற்ற சிந்தை, பெரிய கருத்து. தபோதனர் தாம் மகிழ்ந்து உண்டது நம் மகிழ்ச்சி.